Anbukuriyavarai Izhakumbodhu Nambungal. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று சகோதரி நான்சி அவர்களின் நண்பர் ராப் மற்றும் கெரி டிட்டில் ஆகியோரின் வீடு ஒரு சூறாவளியால் தாக்கப்பட்டது. உடனடியாக எல்லாம் மாறியது. அந்த நிகழ்வை கெரி டிட்டில் சகோதரி நான்சியிடம் இவ்வாறாக பகிர்ந்து கொண்டார். எனக்கு நினைவிருக்கிறது, நான் இடிபாடுகளுக்கிடையே சிக்கிக்கொண்டேன். அதிலிருந்து வெளியே வர வேண்டியதாய் இருந்தது. மேலும் ராப் மற்றும் டோரி மற்றும் ரெபேக்காவை பார்த்ததும் எனக்கு நினைவிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் ஏற்கனவே நித்தியத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதை நான் அறிவேன். சோதனைகள் நம் வாழ்வில் கடவுளின் கிருபையின் சான்றாகும். அது நம்மை மாற்றுகிறது மற்றும் அது நம்மில் உள்ள அசுத்தங்களை நீக்குகிறது. அந்த நிகழ்வை குறித்து சகோதரி நான்சி, மரணம் உண்மையானது, துக்கம் உண்மையானது. ஆனால் கெ கெரி இப்பொழுது அந்த அதிர்ச்சியான நிகழ்வை கடவுளின் சுத்திகரிப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாக பார்க்கிறார் என்று கூறுகிறார். உங்களுக்கு மிகவும் பிடித்தவர்களை நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனால் அந்த இழப்பினால் நீங்கள் துக்கப்படும் போதும் கூட கடவுள் உங்கள் கதையை எழுதுகிறார் என்று நீங்கள் நம்பலாம். மேலும் இன்றும் இன்னும் வரும் நாட்களிலும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய கிருபையை அவர் உங்களுக்கு வழங்குவார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நாங்கள் எங்கள் வாழ்வில் எங்களுக்கு பிரியமானவர்களை இழந்த வேளையிலும் நீர் எங்கள் வாழ்வை உமது கிருபையினால் செம்மையாக வடிவமைத்ததற்காக உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து துக்கத்தில் இருக்கிறவர்களுக்காக உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நீர் அதனை கடந்து செல்வதற்கான பலத்தையும் நம்பிக்கையும் தரும்படி ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை உமது கிருபையினால் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்சி டிமாஸ் வோல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.